பரசுராமர் தாயின் தலையை வெட்டியதற்கான காரணம் இதுதானா? ஜமதக்னி முனிவர் மற்றும் அவரது மனைவி ரேணுகா ஒரு துறவிய வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். ரேணுகா தினமும் தங்களுக்கு தேவையான நீரை வெறுங்கையுடன் சென்று நீர்நிலை அருகே இறைவனை வேண்டி மணலை குடமாக மாற்றி அதில் நீரை எடுத்து வருவது வழக்கம். ஒரு முறை நீர் எடுக்க வேண்டி குடம் செய்து கொண்டிருந்தாள். அங்கு கும்பகர்ணன் போன்ற ஒரு துறவி மூலமாக உருவான ஒரு யுவனின் உருவத்தை பார்த்து அவளின் மனதில் சிறு மயக்கம் தோன்றியது. அதன் பின்னர் அவள் எவ்வளவும் முயன்றும் குடம் உருவாகவில்லை. இது தெரிந்த ஜமதக்னி ரேணுகாவின் புனித சக்தி குறைந்ததாக உணர்ந்தார். அதற்கு மிகவும் கோபம் அடைந்து தன்னுடைய மகன்களிடம் ரேணுகாவை தண்டிக்க உத்தரவிட்டார். ஆனால் பரசுராமரின் மற்ற சகோதரர்கள் அதை செய்ய மறுத்தனர். இதனால் கோபமடைந்த ஜமதக்னி அவர்களை கல்லாக்கினார். பரசுராமர் தன் தந்தையான ஜமதக்னியின் கட்டளையை பின்பற்றி தாயின் தலையை வெட்டினார். பிறகு ஜமதக்னி பரசுராமரின் தியாகத்தைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தார். தாயின் தலையை வெட்டிய பிறகு மிகுந்த துயரத்தை அடைந்தான். பரசுராமர் தந்தையிடம், நான் உங்களின் கட்டளை பின்பற்றினேன், ஆனால் எனது தாயின் உயிரை நான் மீட்டெடுக்க விரும்புகிறேன் என்றான். ஜமதக்னி முனிவர் பரசுராமரின் உணர்ச்சியை மதிப்பளித்து ஒரு வரம் வழங்கினார். உன் தாயின் உயிரையும் திரும்பப் பெறலாம், மேலும் இந்த நிகழ்வை மறக்கவும் செய்ய வரத்தை பெற்றான்.